வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் Structure Introduction பார்க்க போகிறோம். Structure அப்படின்றது ஒரு காம்ப்ளெக்ஸ் டேட்டா டைப்பு. இதை வந்து டெஃபினேஷனாக சொல்லணுன்னா செட் ஆஃப் டிசிமிலர் டேட்டா டைப்பை Structure அப்படின்னு சொல்லிடலாம். செட் ஆஃப் சிமிலர் டேட்டா டைப்பாக இருந்தால் அது array, set of dissimilar data டைப்பாக இருந்தால் அது Structure. இது ஒரு எம்ப்ளாயி டீட்டெயிலை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸ்ட்ரக்ட் அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணுவோம். எம்ப்ளாயி அப்படின்றது இங்கே ஸ்ட்ரக்சரோட நேம். இப்போ எம்ப்ளாயிக்கு name, gender, age and salary இதெல்லாம் மெம்பர்ஸ். இப்போ நேமை வந்து கேரக்டராக டிக்ளேர் பண்ணுவோம். ஸோ கேர் ஸ்டார், அடுத்து ஜெண்டர், அதுவும் character star, age int and salary வந்து டபுள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கேரக்டர், இது ஒரு ஸ்ட்ரிங்கு, இது ஒரு ஸ்ட்ரிங்கு, இது ஒரு integer and double. Okay, so different data டைப்ஸை இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே நான் கொடுத்துருக்கேன். இதை எப்படி நான் வந்து மெயினில் டிக்ளேர் பண்ணி பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஸ்ட்ரக்ட் எம்ப்ளாயி E1. இப்போ E1 அப்படின்றது இதோட ஆப்ஜெக்ட்டு, எம்ப்ளாயி அப்படின்றது ஸ்ட்ரக்சரோட நேமு, ஸ்ட்ரக்ட் அப்படின்றது கீவேர்டு, அது தெரியும் நமக்கு. இப்போ இதுக்கு ஈக்குவலாக வேல்யூவை நான் அசைன் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு என்னவாக இருக்கும்? நேமாக இருக்கும். நேம் வந்து நான் என்ன கொடுக்குறேன்? மதன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். செகண்ட் வந்து ஜெண்டர் மேல், தேர்டு வந்து ஏஜ் 23 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். சேலரி ஒரு 5000. இப்போ இதை நான் பிரிண்ட் பண்ணுறேன். printf %s first வந்து நேமுக்கு நமக்கு தெரியணுங்கிறதுக்காக நேம்னு பிரிண்டில் கொடுத்துக்கிறேன். ஸ்பேஸ், அடுத்து ஜெண்டர், இதுவும் ஸ்ட்ரிங்கு தான், அதனால் %s. அடுத்து ஏஜ், இது இன்டீஜர், அதனால் %d and salary %lf, comma e1 dot name. இப்படி தான் நாம் ரிட்ரீவ் பண்ணுறோம். E1 அப்படின்றது அதுக்கான ஆப்ஜெக்ட்டு, நேம் அப்படின்றது அதோட member variable, comma e1 dot gender, comma e1 dot age and e1 dot salary. Okay, இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ ரன் பண்ணால் ஏதோ ஒரு மிஸ்டேக் வருது. ஸோ இங்கே செமிகோலன் போடணும். ஒவ்வொரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறதுக்கும் கடைசியாக வந்து நம்ம செமிகோலன் போடணும். போட்டாச்சு. ஸோ இப்போ நமக்கு ஆன்சர் வந்து நேம் மதன், ஜெண்டர் வந்து மேல், ஏஜ் வந்து 23 அண்ட் சேலரி வந்து 5000 அப்படின்னு சொல்லி இருக்குது. இதை இது மாதிரி டைரெக்டாகவும் நான் டிக்ளேர் பண்ணலாம். ஸோ டைரெக்டாக வேல்யூ அசைன் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை வந்து நான் தனித்தனியாக அசைன் பண்ணாலும் அசைன் பண்ணலாம். ஸோ இப்போ இதை வந்துட்டு E1 இப்படி கொடுத்துட்டேன். E1 dot name is equal to Madan. இப்படி நம்ம கொடுக்க முடியாது, ஏன்னா வந்து வேல்யூ வந்து டைரெக்டாக அசைன் பண்ணுறதுனா நம்பர்ஸ் இந்த மாதிரி இருந்தால் அசைன் பண்ண முடியும். இது மாதிரி ஸ்ட்ரிங்காக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஸ்ட்ரிங் காப்பி கான்செப்டை யூஸ் பண்ணணும். str cpy இப்படி கொடுத்துட்டு மதனை வந்து E1 நேமுக்கு காப்பி பண்ணுறோம். Second str cpy E1 dot gender comma male. Okay, so next E1 dot age. இதெல்லாம் நாம் அசைன் பண்ண முடியும், ஏன்னா இதெல்லாம் நம்பர்ஸு, அதனால் அசைன் பண்ண முடியும். 23 and E1 dot salary 5000. Okay, so நான் இப்போ ரன் பண்ணுறேன், எனக்கு அதே சேம் அவுட்புட்டு கிடைக்குது. ஸோ இந்த எக்ஸாம்பிளை பார்த்தோன்னா Structure அப்படின்றது set of dissimilar data type அப்படின்றது கிளியராக புரியும். ஏன்னா வந்து கேரக்டரில் நேமையும் ஜெண்டரையும் கொடுத்துருக்கேன், ஏஜ் வந்து இன்டீஜரில் இருக்குது, சேலரி வந்து டபுளில் இருக்குது. ஓகே, இந்த எம்ப்ளாயி அப்படின்றது ஸ்ட்ரக்சரோட நேமு, இதுக்கான ஒரு ஆப்ஜெக்ட் வந்து E1 அப்படின்னு க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு வேல்யூ அசைன் பண்ணுறப்ப E1 dot name. So இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேம் அப்படின்றது இங்கே கேரக்டர் வேரியபிள். ஸோ இங்கேயும் ஜெண்டர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வேல்யூவாக இங்கே அசைன் பண்ணுறதுக்காக ஸ்ட்ரிங் காப்பி, ஸ்ட்ரிங்க்கு மட்டும் காப்பி யூஸ் பண்ணிக்கிறேன். அதர்வைஸ் வேல்யூவாக இருந்ததுன்னா டேரெக்டாக நம்ம வேல்யூஸ் அசைன் பண்ணியிருக்கோம். இதை நான் ரிட்ரீவ் பண்ணுறப்பையும் அதே சேம் திங், அந்த ஆப்ஜெக்ட் அண்ட் அதோட வேரியபிள் அப்படி தான் நான் கால் பண்ணியிருக்கேன். இதை நம்ம ரன் பண்ணுறப்ப நமக்கான அவுட்புட்டும் கிடச்சிது. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.